மேம் வர சொன்னீங்களா?
ம், எனக்கு ஒரு நம்பர் டீட்டெயில்ஸ் வேணும். நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.
ஆ சொல்லுங்கள் மேம். மேம் இந்த நம்பர் டீட்டெயில்ஸா மேடம்?
ஆமாம் சபரி, இந்த ஆளோட அம்மா இன்னைக்கு இவனை தேடி இந்த தெருவுக்கு வந்திருக்காங்க. இவன் ஆஃபீஸ்லயும் இல்லை வீட்லயும் இல்லைன்னு சொல்லி பொய் சொல்ல வச்சிருப்பான் போல. ஒருவேளை இந்த அம்மா தான் பொய் சொல்றாங்களோன்னு எனக்கு டவுட்டா இருக்கு. அதனால இந்த நம்பர் டீட்டெயில்ஸ் வேணும், சீக்கிரமா எடுத்துட்டு வாங்க. போங்க.
Okay madam.
அம்மா, சபரி உண்மையாலுமே உங்க பையன் தானா? உங்களை பத்தி பேசுறப்போ எந்த ரியாக்ஷனுமே இல்லாம உட்காந்துருக்காரு. நீங்க போய் சொல்றீங்களா இல்ல அவன் போய் சொல்றானா?
ஐயோ, என்னம்மா இப்படி கேக்குறீங்க? இந்த சாமி சத்தியமா என் புள்ளதாம்மா சபரி. பத்து மாசம் இந்த வயிற்றுலதாம்மா சுமந்து பெத்த அவனை. எந்த தாய்க்கு இந்த கொடுமை வரக்கூடாது கடவுளே.
சரிம்மா, அழாதீங்க. அந்த ரூம்ல போய் வெயிட் பண்ணுங்க, நான் கூப்பிடுறப்ப வெளியே வாங்க.
சரிங்கம்மா.
ஹலோ சபரி, இங்க வாங்க.
மேம்.
உள்ள வாங்க சபரி. உங்களை வேலையை விட்டு தூக்கியாச்சு, நீங்க வீட்டுக்கு போகலாம்.
ஏன் எதுக்கு? லாஸ்ட் மந்த் கூட பெஸ்ட் எம்ப்ளாய்டு அவார்டு வாங்கியிருக்கேன். இந்த கம்பெனி க்ரோத்க்காக அவ்வளோ போராடி இருக்கேன். இப்போ திடீர்னு வேலை இல்லைன்னு சொல்கிறீங்க. எனக்கு ரீசன் தெரிஞ்சே ஆகணும் மேடம்.
ரீசன் தானே, உங்க ஒய்ஃப் பேச்சை கேட்டு உங்க அம்மா வீட்டை விட்டு வெளியே அனுப்புனதுக்கு, உங்க அம்மாவை அனாதையாக்குனதுக்கு போதுமா ரீசன்? அதனால தான் உங்களை வேலையை விட்டு தூக்குறேன்.
மேம் என்ன மேம் சொல்கிறீங்க? எங்கள் அம்மா ஊரில் இருக்காங்க மேம்.
அப்படியா? அம்மா இங்க வாங்க.
ஏன்டா இப்படி பண்ணு?
இந்த கம்பெனியில் நீங்க உண்மையா இருக்கேன்னு தானே சொன்னீங்க. உங்க அம்மாவுக்கே நீங்க உண்மையா இல்லை, அப்புறம் எப்படி இந்த கம்பெனிக்கு உண்மையா இருப்பீங்க? உங்களை இந்த நிலைமை கூட்டிட்டு வர்றதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒரு நிமிஷத்துல உங்க பொண்டாட்டி பேச்சை கேட்டு அவங்கள தூக்கி எறிஞ்சிட்டீங்க. பெத்தவங்களுக்கே உண்மையா இல்லை, அப்புறம் எப்படி இந்த ஆஃபீஸ்க்கு நீங்க உண்மையா இருப்பீங்க? அதனால தான் உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டேன், நீங்க போகலாம்.
நீங்கள் சொன்னது கரெக்டு மேம். நான் சரியான முட்டாள் மாதிரி பண்ணியிருக்கேன் மேம். என்னை மன்னிச்சிருங்க மேம்.
சாரி, எனக்கு சொல்லாதீங்க, உங்க அம்மாக்கு சொல்லுங்க.
அம்மா என்னை மன்னிச்சிருமா, என்னை மன்னிச்சிருமா,
ஏய் எழுந்துடா, எழுந்துடா, எழுந்துரு.
என்னை மன்னிச்சிருமா, என்னை மன்னிச்சிருமா. அம்மா என் பொண்டாட்டி பேச்சு கேட்டு உன்னை இப்படி விட்டுட்டுடமா விட்டுடமா. ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய், பொம்பளை புள்ள மாதிரி அழுதுட்டு இருக்கிற, எழுந்துரு. கண்ணத்தோடி அழுவாத, கண்ணத்தோடிடா, எழுந்துடா, போலாம் வா. ஏன்டா நீ, நான் ஏன்டா உன்னை கோச்சிக்க போறேன்? நீ ஏன் புள்ளடா.